வணக்கம். இன்றைய தலைப்பு குடும்பத்தில் பிரச்சனையா, இதை செய்யுங்கள் என்பதை பற்றி உங்களுக்கு விளக்க உரை தருகிறேன். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சரி, தலைப்பிற்கு செல்லுவோம். ஒரு மனிதன் பூமியில் பிறந்து மனைவி, மக்கள் இவர்களுடன் சேர்ந்து வாழும் வாழ்க்கை இகலோக வாழ்க்கை எனப்படும். இதற்கு பின் அவன் பூமியில் மரித்தவுடன் பரலோக வாழ்க்கையும் பித்ருலோக வாழ்க்கையும் வாழ வேண்டியுள்ளது. எனவே சந்ததியினர்கள் இகலோக வாழ்வுக்கும் பித்ருலோக வாழ்வுக்கும் செய்ய வேண்டிய சாஸ்திர கடமைகளை அவர்களுக்கு செய்துதான் ஆக வேண்டும். ஒரு பெற்றோருக்கு ஒரு மகன் இருந்தான் என்றால் அவன் தன் பெற்றோர்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் ஆகியவை கொடுத்தால் மட்டும் போதாது. அது வாழும் காலத்தை பொறுத்த வரைக்கும் சரி. அதற்கு பின் இன்னொரு சேவை அவன் செய்ய வேண்டியது உள்ளது. அதுவே அவனது கடமையும் கூட. அப்படி என்ன சேவை அது கடமை என்றால், அந்த தாய் தகப்பன் இறந்த பிறகு அவர்கள் பித்ருலோகம் செல்வதற்கு வேண்டிய சாஸ்திர கடமைகளை அவன் கட்டாயம் செய்தாக வேண்டும். அப்போதுதான் அவர் பித்ருலோகம் செல்ல முடியும். ஏதோ பழக்க வழக்கத்தின் காரணமாக தாய் தகப்பனாருக்கு சில பணிவிடைகள் செய்கிறார்கள். சிலர் அதுவும் செய்வதில்லை, முது முதியோர் ஆசிரமத்தில் சேர்த்து விடுகிறார்கள். இப்படி இருக்கும்போது பித்ருக்கான காரியத்தை இவர்கள் எப்படி செய்வார்கள்? செய்ய இயலாது. இதனால் பித்ருக்கள் தன்னுடைய பிரேத நிலை நீங்கி பித்ருவாக ஆக முடியாது. அதனால் அந்த வம்சாவளியில் வருபவர்களை அந்த பித்ருக்கள் சபிக்கிறார்கள். இதன் காரணமாகவே அந்த சந்ததியினருடைய குடும்பம் பிரச்சனை, கவலை, துன்பம், நோய்வாய்ப்படுதல் போன்ற பல காரணங்களுக்கு பீடிக்கப்படுகிறார்கள். இதனால்தான் இது நடக்கிறது என்று தெரியாமலே இந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அந்த பித்திரு காரியம்தான் என்ன?
அப்படி என்றால் ஒருவனுடைய தாய் தகப்பனார் இறந்த பிறகு பதினோராம் நாள் காரியம் செய்ய வேண்டும், பனிரெண்டாம் நாள் காரியம் செய்ய வேண்டும். அதன் பிறகு எந்த திதியில் இறந்தாரோ அந்த திதியில் அவருக்கு சிரார்த்தம் செய்ய வேண்டும். இதை ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். இதையெல்லாம் பலரும் அறிவதில்லை. ஏனோ தானோ என்று திதி கொடுத்து விடுகிறார்கள், முழுமையாகவும் செய்வதில்லை. மனசுத்தத்துடன் முழுமையாக சிரத்தையுடன் பித்திருக்காரியத்தை எடுத்து செய்வதுதான் சிரார்த்தம். சிரத்துடன் செய்வதனால் தான் அதற்கு சிரார்த்தம் என்று பெயர். எப்படி அந்த தாய் தகப்பன் அந்த குழந்தைகளை சிரத்தையுடன் பெற்று வளர்த்தாரோ, படிக்க வைத்தாரோ, திருமணம் செய்து கொடுத்தாரோ, அதை போலவே அவர் இறந்த பிறகும் சிரத்தையுடன் அவர்களுக்கு பித்ரு வாழ்க்கையும் பரலோக வாழ்க்கையும் கொடுப்பதற்கு அவரே உரியவர் ஆவார். அது அவரது கடமையும் கூட. என்னடா கடமை கடமை என்று பேசுகிறார்களே, ஏன் அந்த கடமை எனக்கு மட்டும்தானா உள்ளது என்று கேட்பீர்கள். அதற்கும் விளக்கம் தருகிறேன். ஒருவன் இந்த பூமியில் பிறக்க வேண்டும் என்றால் தந்தை உயிர் கொடுக்க வேண்டும், தாய் உடல் கொடுக்க வேண்டும். இப்பொழுது தந்தை தாய் கொடுத்த உயிர் உடலால் தான் இந்த பூமியில் அவன் நடமாடுகிறான். இதற்காக அவன் அந்த தாய் தந்தைக்கு கடன்பட்டவன், கடமைப்பட்டவன் அல்ல, அதற்கும் மேல் கடன்பட்டவனாகிறான். இந்த கடனை எப்பொழுது அடைப்பது என்றால், அவருக்கு பித்திருக்காரியம் செய்யும் பொழுது அந்த கடன் முழுமையாக நிறைவேறும். அதுவரை இவன் கடனாளியே. எந்த சாஸ்திர கடமைகளையும் மறந்தாலும் பித்திருக்காரியத்தின் கடமையை அவசியம் செய்தே ஆக வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. ஆனால் இன்றைக்கு இருக்கும் இளைஞர்களோ சந்ததிகளோ இயந்திரத்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதால் அந்த சாஸ்திரம் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஆவலும் இல்லை. அதை யாரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதில் ஒரு சங்கோஜம்.
அதை எப்படி செய்ய வேண்டும் என்றும் அவர்களுக்கு தெரிவதில்லை. அதையும் மீறி போனால் வசதியின்மை. சரி, யார் யார் என்ன வசதியில் இருக்கிறார்களோ அந்த வசதிக்கு ஏற்றவாறு அந்த பித்ருகாரியத்தை செய்வதற்கு இறைவனும் அருளியுள்ளார். ஆனால் வசதி இருந்தும் அவன் செய்ய தவறிவிட்டால் அது தோஷமே, பித்ரு தோஷத்தையே விளைவிக்கும். பித்ருகாரியம் அவனால் ஒரு ஐயரை வைத்து செய்ய இயலவில்லை என்றாலும் கூட பசுமாட்டிற்கு புல்லை கொடுக்கலாம். பித்ருவை நினைத்து தியானத்தில் அமர்ந்து தன் நிலையை எடுத்து சொல்லி எள்ளு தண்ணியை உள்ளங்கையில் வைத்து தன் கட்டை விரலா வழியாக கீழே விழுமாறு பித்ருக்களின் பெயர்களை சொல்லி அங்கு சேர்க்க வேண்டுமாய் பஞ்சபூதங்களை கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் இன்று வசதி இருப்பவரும் என்ன செய்கிறார்கள் என்றால், மகாலய அமாவாசையின் பொழுது ஒரு பொதுவாக ஒரு ஐயர் அமர்ந்து கொள்கிறார். அங்கு அங்கு போய் ஒரு வரிசையில் நின்று நூற்றி ஒரு ரூபாய் தட்சணை வைத்துவிட்டு தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்துவிட்டேன் என்று பேசுகிறார். இது எந்த அளவுக்கு நியாயம்? உன்னை பெற்று வளர்ப்பதற்கு அவர் எவ்வளவு சிரம சிரத்தை எடுத்தார். அந்த சிரத்தையில் ஒரு இம்மியை கூட அவரை பித்ருலோகம் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உமக்கு இல்லையே. இப்படி இருக்கும் அந்த சந்ததியில் அவனுக்கு பிறந்தவன் எப்படி செய்வான்? நீ எப்படி பித்ருலோகம் செல்வாய்? உன் தந்தையை நீ அனுப்பவில்லை என்றால் உன் மகன் உன்னை பித்ருலோகம் அனுப்ப மாட்டான். அனைவரும் பிரேத நிலையிலே தான் இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த பிரேத நிலையில் இருக்கக்கூடிய பித்திருக்களாகப்பட்டது தனக்கு பித்ருகாரியம் செய்யாத தன் சந்ததியரை சபித்து விடுகிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், தொல்லைகள், துயரங்கள், கவலைகள் இத்தனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை உணர்ந்து தன்னுடைய கடமையாக நினைத்து சிறப்புடன் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும். அவருக்கு உரிய காரியங்களை உரிய நேரத்தில் உரிய இடத்தில் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவரது வாழ்க்கை சிறக்கும். பரலோகம், பித்ருலோகம் ஆகியவற்றில் இறந்து போன நமது முன்னோர்கள் வசிக்கிறார்கள்.
அவர் இறந்த பின் பிரேத நிலையில் இருப்பார்கள். அவர் செய்த கர்ம பயனும் அவர் சந்ததியில் வருபவர்களும் செய்யக்கூடிய பித்ரு காரியங்களின் காரணமாகவும் அந்த பிரேத நிலை நீங்கி அவர் பித்ருலோகம் செல்வார். அங்கு சென்றவுடன் அவர் பித்ருவாக மாறுகிறார். பித்ருலோகத்தில் வசிக்கும் நம் முன்னோர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள், தேவர்களைப் போல இருப்பார்கள். தனது சந்ததியில் வருபவர்களை அவர் எப்போதும் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். தன் கோத்திரத்தில் பிறந்த தன் சந்ததிகளுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஆவலுடன் இருப்பார்கள் அவர்கள். அந்த கோத்திரத்தில் பிறந்தவர்கள் மேன்மையடையவே அவர் விருப்பப்படுவார்கள். உங்களுக்கு அவர் ஒரு பாதுகாப்பு கவசம் போல் விளங்குவார்கள். இவ்வளவு பெரிய பித்திரு சக்தியை நாம் பெற்று வைத்திருந்தாலும் கூட அந்த பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய மறக்கிறோம். எனவே பித்திருக்களின் சாபத்திற்கு ஆளாகாமல் வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அவர்களுக்கு இறந்த திதியில் சிராத்தத்தை செய்து பித்திருக்களின் மனதில் இடம்பெற வேண்டும், அவர்களது ஆசீர்வாதத்திற்கு பாத்திரமாக வேண்டும் என கூறிக்கொள்கிறேன். இதனால் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமே ஆனால் அவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இன்றைய உலகத்தில் இருப்பவர்கள் இன்னைக்கு சத்தா இன்னைக்கே பால், மூணாம் நாள் காரியம், பதினோராம் நாள்லாம் காரியம் வைக்கிறதுக்கு எனக்கு ஆஃபீஸில் லீவ் தர மாட்டேங்கிறாங்க, அன்னைக்கெல்லாம் வைக்க முடியாது, வார லீவு ஞாயிற்றுக்கிழமை தான், அன்னைக்கு வச்சுக்கிட்டா எல்லா சொந்தக்காரங்களும் வருவாங்க அப்படின்னு சாஸ்திர நடைமுறையை மாற்றிக் கொள்கிறார்கள். இப்படி செய்வதனால் அவர்கள் செய்த அந்த பித்திரு காரியத்தின் பயன் இவரையும் சாராது, பித்திருக்களுக்கும் போய் சேராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிரத்தையுடன் செய்வதுதான் சிராத்தம் என்று ஏற்கனவே சொல்லியுள்ளது சாஸ்திரம். அதன்படிதான் நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் நாமும் இகபரலோகங்களில் நன்மை அடையலாம் என்பதற்காகவே பகவான் இப்படி ஒரு சங்கிலி தொடரை உருவாக்கியுள்ளார். இதை நம்புவர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் நம்புவதும் நம்பாததும் அவருடைய விருப்பம். ஊதும் சங்கை நான் ஊதிவிட்டேன், அது எனது கடமை. இந்த பித்தர்கள் காரியம் சம்பந்தமான தகவலை உங்களுக்கு தெரிவித்து என் கடமையை செய்த ஆவலில் நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.